ஒரு படம் பார்த்து தங்கள் தொழிலையே நினைத்து பெருமிதம் கொண்டு அந்த படத்தின் நாயகனை பிரதி செய்து லட்சியமாக்கிய அதிசயம் நடந்த ஒரு திரைப்படம் பாலும் பழமும். தமிழின் ஒரே ஸ்டார் நடிகன், முப்பது வயது இளைஞன், தூக்கி வாரிய தலைமுடியுடன் சால்ட் அண்ட் பெப்பர் லுக்ல லட்சியவாதி மருத்துவராய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நடித்து ஊரையே மலைக்க வைத்த ஒரு அற்புதமான திரைப்படம். ஒரு தத்துவ பாடல், இசை, நடிகனின் பங்களிப்பு, பாடகரின் பங்களிப்பு ஆகியவற்றால் அமரத்துவம் கண்டு இன்றளவும் பெஞ்ச்மார்க் அப்படின்னு சொல்லப்படும் தர உன்னத அளவுகோலாக கல்ட் ஸ்டேட்டஸ் அடைந்த கதை, உன்னத மனிதர்களை வைத்தே ஒரு படம் முழுவதையும் சுவாரஸ்யமாக்கி ரசிகர்கள் பாத்திரங்களுடன் ஒன்றி பயணித்த பேரதிசயம் நிகழ்ந்த வரலாறு படைத்த ஒரு திரைப்படம். கதை, வசனம், இயக்கம், நடிப்பு, பாடல்கள், படமாக்கம் அனைத்திலையுமே உயரம் தொட்டு சமூகத்தின் மீது அக்கறையுள்ள பார்வை, அனைத்து தரப்பு ஆண் பெண் ரசிகர்களை ஒருங்கே கட்டி போட்ட அறுபதுகளின் ஒரு அற்புதமான திரைப்படம். நடிகர்களின் இமயம், கதாசிரிய இமயம், இயக்குனர்களின் இயக்குனர், கவிஞர்களின் கவிஞன், மெல்லிசை சக்கரவர்த்திகள் இணைந்து நடத்திய கலை சாம்ராஜ்யம்தான் பாலும் பழமும் திரைப்படம். அமைதியான லட்சிய மருத்துவர், காதலில் விழும் அழகு, மனைவியை குழந்தை போல எண்ணி உருகி பணிவிடை செய்யும் காட்சி, எம் ஆர் ராதாவின் நியாயமற்ற வேண்டுகோளை அமைதியான கண்டிப்புடன் புறம் தள்ளும் அழகு எல்லாம் அற்புதம். மனைவிக்கு பணிவிடை செய்யும் போது இடையீடு செய்யும் தொலைபேசியில் முதல் வேண்டுகோள் மறுப்பு, இரண்டாவது முறை இயலாமை கலந்த வெறுப்பான மறுப்பு, மூன்றாவது முறை மூர்க்கமான வெறுப்புடன் உயிர் போச்சா இருக்கா I am coming அப்படின்ற இயலாமையின் உக்கிர வெளியீடு, சாந்தி விலகி போகும் முடிவுக்கு வரும் காட்சி, என்ன ஒரு இம்பேக்ட். வித்தியாசமான நடையுடன் வாக்கிங் ஸ்டிக்குடன் பாடும் போனால் போகட்டும் போடா, நளினியின் பிடிவாதம், பெரியவரின் உடல்நிலை கருதி தன்னிலை வெளியிட்டு திருமணத்துக்கு உடன்படும் கட்டம், இரண்டாம் மனைவியின் உணர்வு வெளியீட்டின் தகிப்பை தாங்க முடியாத கட்டம், நீலாவின் குரல் கேட்டதும் வரும் துடிப்பு, அவளிடம் உருவாகும் நேசம் நிறை நட்பு, பெரியவருடன் தன்னுடைய இயலாமையை சொல்லி கலங்கி தவிப்பது அப்படின்னு டாக்டர் ரவியின் கதாபாத்திரம் என்றென்றும் பேசப்படும் அளவில் நடிப்பில் முன்னோடி புதுபாணி அரங்கேற்றப்படும். சவுகார் ஜானகி, சுப்பையா, பாலையா, எம் ஆர் ராதா, நாகையா வழக்கம் போல நல்ல பங்களிப்பு. பாலும் பழமும் கைகளில் ஏந்தி அப்படின்ற ஒரு பாடல். இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி. பாடல் முழுவதும் உணர்ச்சியின் தீவிரத்தை ஆஸ்வாசப்படுத்தும் பாங்கில் தாவி தாவி பின்னி பிணைந்து பின்தொடரும் குழலிசையின் அற்புதத்தை கேட்டு பிரமிக்க முடியும். மனைவியின் தீரா நோயை தீர்க்கும் வைத்தியரான கணவன் மென்மையாக அவளை தேற்றுவதாகவும் தனது கவலையை மென்மையாக வெளிப்படுத்துவதுடன் அது அவளையே வருத்தக்கூடாது அப்படின்ற பாங்கில் துயரத்தில் அதை மறைக்கும் அற்புதத்தையும் இந்த இனிய இசை மெட்டில் அமைந்த நுட்பத்தையும் பார்க்கலாம். அது மட்டுமல்ல, இத்தனை நுட்பத்தையும் தாங்கிச் செல்லும் தகுதியும் வளமும் கொண்ட பண்பட்ட நடபைரவி ராகத்தையும் அதன் கவலை தரும் சோகச் சாயலை சினிமாவில் ஒரு பயிராக விதைத்த பெருமையையும் காண்கிறோம். மெல்லிசை மன்னர்களுக்கு முன்னர் இந்த ராகத்தை வேறு யாருமே தமிழ் சினிமாவில் பயன்படுத்தியதாக தெரியவில்லை. மெல்லிசையின் இனிமைக்கு கண்ணதாசனின் எளிமை மிக்க பாடல் வரிகள் உயிர் கொடுக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் அப்படின்னாலே கண்ணதாசன், விஸ்வநாதன் ராமமூர்த்தி இணை வெற்றியின் கூட்டணி அப்படின்னு சொல்லிவிடலாம். இசையை நெருடாத பாடல் வரிகளுடன் இணைந்த தேன் அமுதங்கள். மரபாக பாடி வந்த சவுந்தரராஜனை புதிய பாங்கில் பாட வைத்த பாடலும் இது. பாலும் பழமும் திரைப்படத்தின் மிக பெரிய பலம் எந்த ஒரு எதிர்மறை பாத்திரமும் இல்லாமல் வாழ்க்கையின் ஸ்ருதி பேதங்களை அடிநாதமாக கொண்ட நிகழ்வுகள், உணர்வுகள், சிறு சிறு மனதாபங்கள், உணர்வு போராட்டங்கள் இவையே கதை நடத்தி செல்லும். ஒரே எதிர்மறை கதாபாத்திரம் செல்லதுரை அப்படின்ற எம் ஆர் ராதா நகைச்சுவைக்கு பயன்படுத்தப்பட்டிருப்பாரு. கருணாநிதி ராதா நன்கு நகைச்சுவை மிளிரும். படம் தொடுக்கப்பட்டிருக்கும் மாலை போல அழகான திரைக்கதையால் ஒவ்வொரு கணமும் பார்வையாளருடன் பிணைந்திருக்கும். ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நிகழ்ச்சியில நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களுடைய ஃபிலிம் கெரியர்ல நடந்த பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நீங்க பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. மீண்டும் அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.